மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே. மழை வருது மழை வருது உறவுகளை கொடை கொண்டு வா. எனக்கு எல்லாம் போனாலும் உனக்கு நான் இருக்கேன். ஹாய் ஹாய், வணக்கம் நண்பா. எப்பா எப்பா எப்பா, இருப்பா இருப்பா, கமாண்டு தெரிய மறந்துச்சு வச்சுக்கிறேன். அட நம்ம தம்பியா, வாயா, நல்லா இருக்கியா? எங்க ஊர்ல மழை பெய்யுதுப்பா, மழை பெய்யுது, பாக்குறியா? பாரு காட்டுறேன் பாரு, எப்படி வெள்ளம் போகுது பாரு. சரியான மழை தெரியுமா? நாங்கெல்லாம் பயந்து கொண்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம் தெரியுமா? அழகிய தமிழ் மகன் இவன், அழகிய எழுகிய மகள் எவன்டா எவன்டா. திண்டுக்கல் நல்ல மழையா? ஆமா ஆமா, நல்ல மழை நல்ல மழை. ஐ விஷ்ணு விஷ்ணு விலாஸ் தம்பி நல்லா இருக்கியாப்பா? வாப்பா வாப்பா. விஜயகாந்த் போட்டா வச்சுருக்கீங்க. இன்னைக்கு வேலைக்கு போகலையா? வேலை இருந்தால் நீங்கள் வேணா கொடுங்கள், நான் வேலைக்கு போகிறேன். நான் ஒரு வேலையில்லா இளைஞர். நான் வேலையில்லா ஒரு இளைஞர். ஒரு வேலை போட்டு கொடுங்க முதலாளி. ஐயா நெல்லை தமிழ் மகன் ஆண்மலகன் ஐயா, இந்த கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் எது விலை விலை போட்டு கொடுங்க. சரக்கு போட்டாச்சு போல இருக்கு. நானா நானா சரக்கு போட்டிருக்கேன். செத்தாலும் ஒரு காலமும் சரக்கு அடிக்க மாட்டேன். நான் சரக்குக்கும் எனக்கும் வெகு தூரத்தில் உள்ளேன். அதனால் நான் தொட்ட கையால் தொட மாட்டேன். நான் இந்த மாதிரி சரக்கு ஒரு எதிரி நான். தம்பி புரிஞ்சதா? நான் பேசுவது சரக்கு அடிச்ச மாதிரி தெரியுதா உனக்கு?
வாடை அடிக்குதா? அடிக்குதா இல்லையா? நான் குடிக்க மாட்டேன். முகத்தை பார்த்தால் தெரியுது. என்ன தெரியுது? சரக்கு அடிச்ச மாதிரியோ? அப்படிலாம் அடிக்க மாட்டேன் தங்கம். எனக்கு அந்த பழக்கம் எனக்கு கிடையாது. என்ன என்ன தம்பி விஷ்ணு அது என்ன காட்டை போட்டு நடுவு சிலுவை மாதிரி போட்டுருக்கீங்க என்னவா? பா தம்பி விஷ்ணு விலாஸ் இதெல்லாம் எழுதி போட்டு விடுங்க. சரக்கு வாடை தூத்துக்குடி வரைக்கும் அடிக்குது. அம்மா பாருமா, அந்த நெல்லை தமிழ் இருக்கார்ல, அவரு வாடை அங்க வரைக்கும் அடிக்க சொல்றாரம்மா. நான் பார்த்தா சரக்காம அடிச்சிருக்கேன்னு. இது பாருங்க, இந்த அண்ணனை பிடிச்சி விட்றாரு. நீ வந்து என்னன்னு கேளு அந்த அண்ணனை. இருடி, எங்க அம்மா வாழ்த்து நான் சொல்லித்தரேன். இந்தா வெளியே போயிருக்காங்க கடைக்கு, மளிகை கடைக்கு வரட்டும், வச்சுக்க வேண்டியவனிய. என்னை பார்த்தா நான் சரக்கு போட்ட மாதிரி தெரியுது. ஆ, ஒரு நாலு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேச சரக்கு போட்டது கேட்குங்க. ஐயா நண்பரே, அந்த பழக்கம் எனக்கு கிடையாது. சரக்கை நான் அடியோடு வெறுத்து விட்டேன். ரைட்டா? வாழ்வது கொஞ்ச நாளைக்கு, இருக்கிற வரைக்கும் பொண்டாட்டி பிள்ளைய சந்தோஷமா வச்சுக்கணும், குடிக்கக்கூடாது. அதனால குடிக்கிறவங்களுக்கு நான் வந்து ஒரு எதிரி, புரிஞ்சதா? எனக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு, இப்ப கிடையாது. ஹாய் விஷ்ணு, என்னாச்சு? தம்பி போட்டுருக்கா அப்படியா? நல்லா தெரியுமா இருக்கிற ஹாய் விஷ்ணு அப்படின்னு கேட்குறா. அப்படி பால் சொல்லுங்க. ஒரு அண்ணாச்சி அவரு, அதாவது என் கூட பிறக்கா தம்பி, நல்ல தமிழ் மகன். அவர் ஹாய் சொல்றார். விஷ்ணு விஷ்ணு சொல்லுங்க. என்னது என்னமோ டப்பா மாதிரி இருக்குது, என்னமோ வெள்ளையா இருக்குது, என்னது? ம், ஒருவேளை கண்ணு எதுவும் போச்சா? காமெடி வீடியோ சூப்பராக இருக்கு பண்றீங்க. நான் பண்ணி எண்ணத்துக்கு எட்டு லைக்கு, ஏழு லைக்கு, அஞ்சு லைக்கு தாண்ட மாட்டேது. மனசு வெறுத்து போய் வருது தெரியுமா? செல்லை தூக்கி போட்டு உடச்சலாமான் இருக்குதுன்னா என்ன பண்றது? சரி ரைட்டு. தம்பி ஈட்ட வந்து நான் ஜெயிக்க முடியாது. உங்கள் வீடியோ தான் அனைத்தும் சூப்பர் ரைட்டா? என்னோட வீடியோ நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. சின்ன தம்பி, அது என்னத்தையும் போட்டு வரீங்களா பாக்ஸில்? என்ன என்ன தம்பி ஒன்றும் புரியல தம்பி. பா தமிழ் மகன், அது என்ன கேளுங்க சின்னட்ட. ஐயா விஜயகாந்த், அவரு என்ன போடுவான்னு தெரியல. தமிழ் மகன் அதை கேளுங்க. இந்த நிலை தங்கச்சி கிட்ட பேசுவாங்களா? என்னப்பா டெலிவரி பண்ணி விட்டா என்ன போட்டிருக்க? தப்பா கமா தப்பா கமான்னு போட்டியா? சார் சார் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி போச்சா? சார் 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 உங்க கிட் உங்க நெல்லை தங்கச்சி கிட்ட பேசுவீங்களா? யார் தங்கச்சியா? அது யாருப்பா அது தங்கச்சி? யாருப்பா அது? எப்பா நீ தான் போய் எப்பா நீ என்னோட தம்பிப்பா. என்னப்பா நீ என்ன போதகண்ணாக்கி விட்டுற போறதுன்னா? தங்கச்சி எந்த தங்கச்சிப்பா லைஃப்ல இருக்குது? பா விஷ்ணு நல்லா தெரியாதா? கேட்க மாட்டியா நீ? ஆ அண்ணன் இப்படி சொல்றா அப்படி கேட்க மாட்டியா நீ? இந்த அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் நீ? யாரு உங்க தங்கச்சி? எனக்கு ஒன்றும் புரியல. உங்க நெல்லை தங்கச்சி கிட்ட பேசுவீங்களா? யாரு நெல்லை தங்கச்சி கிட்ட? ஒண்ணுமே எனக்கு புரியல. கொஞ்சம் விளக்கமா எழுதி கமெண்ட் போடுப்பா. நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் என் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரே. ஆறு பானுவா? தெரியுது தெரியுது. என்ன அது கூட சேர்ந்து அந்த மாதிரி தான் நானும் அலையணும். பைத்தியம் முடிச்சு பைத்தியம் முடிச்சுட்டு அலையணும். ஓ பானு ஒன்றும் உன்னால் மறக்க முடியலையா? ரைட்டு ஓகே, நடக்க நடக்கட்டும். என்னப்பா என்னமோ குப்பாட்டா மாதிரி போடுங்க விஷ்ணு, என்னப்பா அது? எனக்கு ஒன்றும் புரியல. பா தமிழ் மகன் அது என்ன கேளுப்பா. ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, ஒரு ஆளா ரெண்டு பேரா ஒரு ஆளா? ஆனா ரெண்டு லைக் போட்டு விட்டீங்க, கோடான கோடி ரெண்டு தெரிஞ்சுக்கிறாங்க. விஷ்ணு உன் பேர் என்ன தம்பி? உன் பேர் பேர் உன் பேர் விஷ்ணுவா? நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? தமிழ் மகன் எங்க போயிட்டீங்க? அழகிய தமிழ் மகன் இவன் வெளியில் எழுதிய மடல் நினைத்தால் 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 சென்னையா? விஷ்ணு எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, கோச்சுக்காம தமிழ்ல கமெண்ட் பண்ணு. அண்ணனுக்கு அவ்வளோக்கு படிப்பறிவு கிடையாது, அதனால தமிழில் கமெண்ட் பண்ணு சாமி. என் தங்கம் அழகு விஜயகாந்த் போட்டோ வச்சுருக்கிற, எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சார் எனக்கு அண்ணா. அதனால் தமிழில் கமெண்ட் பண்ணியா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம்ல, தமிழில் கமெண்ட் பண்ணியா.
விஷ்ணு சின்ன குழந்தைன்னு போட்டிருக்கீங்களா? விஷ்ணு சின்ன குழந்தைன்னு போட்டிங்களான்னு போட்டிங்களாங்க அப்படியா? என்ன சின்ன குழந்தை? என்ன ஒன்றும் புரியல. என்ன சின்ன குழந்தை? தமிழ் மகன் என்ன சின்ன குழந்தை? என்னப்பா ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம், ஓட்டிட்டீங்களா ரெண்டு பேருமே? அண்ணா ரொம்ப அழகா இருக்கீங்க. யார் நானா? மூஞ்சி நல்லா ஒத்துப்பாரு, நல்லா ஒத்துப்பாரு. அழகா இருக்கானா? அழகா இருக்கானா? அழகா இருக்கானா? அழகா இருக்கானா? அழகா இருக்கானா? ம், பார்த்துக்க. இதுதான் இதுதான் என்னோட மூஞ்சி. தம்பிக்கு கூட ஈடு நான் கிடையாது கரெக்டா. என் தம்பியோட அளவுக்கு நான் ஈடு கிடையாது. என் தம்பி தான் அழகு. மூக்கழகு, கண்ணழகு, பேச்சழகு, சிரிப்பழகு, என்ன எல்லாமே அழகு தான். நீ சின்னக்கு நாகர்கோவில். அப்படியா? நாகர்கோவில் தம்பியா? சரி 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 சரி. தம்பி உன்னோட வீடியோவில் ஒரு ஒரு வீடியோவோட உன்னோட முகத்தை பார்க்கவே முடியல. விஷ்ணு சொல்றது சொல்றது தான் சொல்கிறேன். அப்படியா? சரி, ரைட்டு, ஓகே. தம்பியோட முகத்தை நான் இதுவரை இது வரைக்கும் பார்த்தல, நான் வீடியோவில் பார்த்ததில்ல நான். Vishnu Vilas nine zero nine zero nine zero nine. அண்ணா முகத்தில் அண்ணா அழகு முகத்தில் இல்லை மனசுல. யாரப்பா பார்க்கறது மனசை? சொல்லுப்பா. மனசு யாரு பார்க்குறா? இந்த மூஞ்சியை பார்க்குறாங்க, இந்த சோப்பு பார்க்குறாங்க, இந்த சோப்பு பார்க்குறாங்க. நான் நான் அழகு இல்லை, என்னிடம் பணம் இல்லை, எதுவுமே இல்லை. நான் ஒரு அன்னக்காவடி ரைட்டுங்களா? அந்நாடு உழைச்சால் சாப்பாடு, இல்லை என்றால் பட்டினி. என்னோட பொழப்பு அப்படி தான் ஓடி இருக்குது. இருக்க வீடு இல்லை, சொந்த இடம் இல்லை. நான் ஒரு நாடோடி வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நான். அந்த மாதிரி தான் இருக்கேன் நான். என்னப்பா ரெண்டு பேரும் போயிட்டீங்களா? என்னப்பா இப்படி பண்றீங்களாப்பா? நீங்க ஓடி போயிட்டீங்க. நான் நன்றி சொல்வேன் உங்கள் இருவருக்கும். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரகாஷ் அண்ணா, உங்க மனசுல தங்கம். ஏன்னா அந்த தங்கத்தை வெட்டி எடுத்துக்கந்தா இங்க இந்த மனசு இருக்குது. இந்த அந்த மனசை வச்சு ஒரு ஊறுவா கூட போட முடியாது. என்ன புரிஞ்சதா? ஊறுவா கூட போட முடியாது. வேஸ்ட். என்னோட மனசும் வேஸ்ட்டு, என்னோட மூஞ்சியும் வேஸ்ட்டு, நான் பேசுறதும் வேஸ்ட்டு. என்னை யாரும் மதிக்க மாட்றாங்க. என் வீட்டிலேயோ என்னை சுற்றி இருக்கவங்களோ. ஏதோ வாழ்ந்துக்கிறீங்க ரைட்டா? பிறந்தாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தைய பெற்றாச்சு. அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுத்துட்டு இந்த உலகத்தை விட்டு நான் போகணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு வாழ பிடிக்கவில்லை இந்த உலகத்துல. தம்பி நான் என்ன சொன்னேன்? தம்பி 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 சின்ன தம்பி, ஏ தமிழ்ல போடியா கோச்சுக்காம அப்பா. நெல்லை தமிழ் மகன் அவ தம்பி என்னமோ இங்கிலீஷை போட்டு விட்டுருக்காரு. ஆகாம இல்லை நட்டம் இல்லை. ஓ டாட்டா காட்டியாச்சா? அதுதானா? சரி ரைட்டு, ஓகே ஓகே. நாகர்கோவில் வந்தால் சந்திப்போம் ரைட்டா? வெகு விரைவில் நான் வருவேன் நாகர்கோவிலுக்கு, சந்திப்போம். மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சாப்பாடு? நானா? நான் வந்து வெண்டிக்காய் புளிக்குழம்பு, பாவக்காய், சி பாவக்கான்றேன், அந்த என்னமோ சொல்லுவாங்களே, அந்த கோவக்காய் இருக்குல்ல, கோவக்காய் கோவக்காய் பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சிக்கனா மட்டனா மீனா சிங்கமா புலியா சிறுத்தையா? அண்ணா நீங்கள் காற்று நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க. எதுக்கு தீவிட்டு சின்ன பட்டுன்னு ஜாகிறதுக்கா? எப்பா என்னைய வீடு போ போகணும் காடு பாவான்ற வயசாகி போச்சு எனக்குன்னா. எனக்கு இந்த வயசுல எனக்கு வாழ விருப்பம் இல்லை. கடவுள் எப்படா கூப்பிடான்னு நான் வெயிட் பண்ணிட்டே உட்காந்துக்கேன். என்னன்னா அந்த கடவுளுக்கு காட்டி வெயிட்டிங் வைக்கானு அழைப்பு கொடுத்தான உடனே கிளம்பிடானு. பாஸ்போர்ட்டுக்காக வெயிட்டிங்கில் உட்காந்துக்கானு. பாஸ்போர்ட் ரெடியாக வச்சுக்க மேலே போயிருக்கானு.
எனக்குன்னு யாருமே இல்லை தம்பி, ரைட்டா? ஒரு சிரித்து பேசவோ ஜாலியாக பேசவோ என்னோட கஷ்டங்களோ என்னோட துன்ப துன்பங்களையோ சொல்லி பேசுறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது, ரைட்டா? ஃப்ரெண்டுகள்னு யாருமே எனக்கு கிடையாது. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எனக்கு யாருமே கிடையாது. என் மனசுல உள்ள வேதனைகளை இந்த வீடியோ மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். நானு உடம்பு பார்த்துக்குங்க. கிளம்பிட்ட போலது அதான் பார்த்துக்கன்ட்டேன். ரைட்டு, ஓகே, கிளம்பிட்ட அப்படித்தானே? வெள்ளம் எப்படி போகுது? மழை உங்கள் ஊரில்? திண்டுக்கல்ல மழை. காற்று வாங்க போனேன் நான் கைதை வாங்கி வந்தேன். சொல்லி அடி அடி அடித்த அடி நெத்தி அடிதான் அடி. உங்களுக்கு இன்னும் வயசு ஆகலை. யார் சொன்னா? எனக்கு வயசு என்ன தெரியுமா? சொல்லுவாப்போ, கரெக்டான வயசு சொல்லணும். நீ சொல்லு தம்பி, சொல்லு. என்ன ஒயிட் ஆகுது, மறுபடியும் வெள்ளையாகுது? சொல்லப்பா சொல்லு. எப்பா வெளியே போயிட்டு போயிட்டு வர்றியா? ஏப்பா தங்கம், தமிழ் மகன், வீட்டுல தங்கச்சி பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன பண்றாங்க? சிரித்து சிரித்து என்னை சிறகில் விட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க மனம் கதடித்தாய். அப்பா நினைத்து நினைத்து இன்பம் துன்பம் எது வந்தாலும் இருவர் நிலையும் ஒன்றே. எளிமை இனிமை எது வந்தாலும் மனமும் ஒன்றே.
உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதுவரை வந்து என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண என் என் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து என்னோட வீடியோவுக்கு என்னோட லைக் வந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. எனக்கு வந்து அதிகம் எனக்கு பேச தெரியாது, பேசி எனக்கு பழக்கம் இல்லை. அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ஒரு டிஜிஎல் சகாயத்துன்னு ஒரு ஐடி வச்சுருந்தேன். அந்த ஐடி பிளாக் ஆயிடுச்சு. புதுசாக சூனா பாணா அந்த ஐடியை ஓப்பன் பண்ணி இந்த சேனலை ரன் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் அனைவரும் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து காசு பணம் சம்பாதிக்க நான் வீடியோ போடுறேன். நான் எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. என்னோட மனசு ஆறுதலுக்காக நான் சேனல் இந்த சேனலை வச்சு நடத்திக்கிட்டேன் நான். அதனால் அவங்க அவங்களோட ஒத்துழைப்பு அனைவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒத்துழைப்பு கொடுங்க, எனக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. ஒரு நிமிடம் தண்ணி சொன்னீங்களா? காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அவன் கேட்டு வாங்கி போனான். எப்பவுமே என்னவனா நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.